krishnagiri யில் அனைத்து கட்சி கொடி கம்பங்களை உடனடியாக அகற்றக் கோரி தேசிய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை. krishnagiri வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜகான் தலைமையில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் தொடர்பான விதிமுறைகள் குறித்து கூட்டம் நடைபெற்றது. இதில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் krishnagiri மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் பேசும்போது, krishnagiri, Uthangarai, Pochampalli, Bargur போன்ற பகுதிகளின் வாக்காளர் பட்டியலில் இறந்து போனவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. அவைகளை உடனடியாக நீக்க வேண்டும். மேலும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவின்படி krishnagiri மாவட்டத்தில் அனைத்து கட்சிகளின் கொடிக்கம்பங்களை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். மேலும் krishnagiri நகரம் பகுதிகளில் வியாபாரிகளால் கடைகள் முன்பாக ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றி சாக்கடைகளை தூர்வார வேண்டும். மேலும் krishnagiri Tiruvannamalai road மயானத்தில் பிணங்கள் புதைப்பதற்கு இடமில்லாமல் அங்கு சாக்கடை கழிவுநீர் தேங்கியுள்ளதை அகற்றி சுடுகாட்டை நவீனமயமாக்க வேண்டும். மேலும் krishnagiri யில் அதிக அளவில் சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடித்து கருத்தடை செய்திட வேண்டும். நகரத்தில் சாலைகளில் மாடுகள் அதிக அளவில் சுற்றி விபத்து ஏற்படுத்தும் மாடுகளின் உரிமையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உள்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து டாக்டர் சந்திரமோகன் வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜகானிடம் மனு அளித்தார். வருவாய் கோட்டாட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார்.
krishnagiri யில் நிறைய அனைத்து கட்சி கொடிக்கம்பங்களை நிறைய இருக்கு. அந்த கொடிக்கம்பங்களை tamilnadu முழுக்க கொடிக்கம்பங்களை அகற்றிட மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தாரு. அதன் பேர்ல மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நல்ல ஒரு ஆலோசனை பேர்ல இந்த தினம் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் நான் krishnagiri மாவட்ட தேசிய மக்கள் கட்சி சார்பில் கோரிக்கை வச்சேன். நீதியரசர் உத்தரவின்படி உடனடியாக அனைத்து கட்சி கொடி கம்பங்களை அகற்றப்பட வேண்டும் என்று நான் கோரிக்கை வச்சேன். அதே போல நிறைய இங்க பாருங்க, நம்ம krishnagiri யில நிறைய சாலைகளை ஆக்கிரமிச்சிருக்காங்க. தற்போது இங்க பாருங்க, கொஞ்ச நாள் முன்னால் பாருங்க, நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை எல்லாமே இவங்க என்ன பண்ணாங்க, ஆக்கிரமிப்பு அகற்றினாங்க. பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுட்டு அந்த சாக்கடையை வந்து சுத்தம் பண்ணாம அப்படியே போட்டாங்க. ஏன்னாக்கா அந்தந்த வியாபாரிகள்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.